We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Kerala மக்கள் பெரும்பாலானோர் வேலைக்காக வெளிநாடு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக கேரளாவைச் சேர்ந்த செவிலியர்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் ஊதியம் அதிகம் என்பதால் குடும்ப வறுமையின் காரணமாக உறவுகளை பிரிந்து வேலைக்கு சென்று வருகின்றனர். அந்த வகையில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான yeman நாட்டிற்கு வறுமை காரணமாக கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா என்பவர் கடந்த 2008ஆம் ஆண்டு சென்றுள்ளார். அதன் பிறகு பல்வேறு மருத்துவமனைகளில் செவிலியராக பணிபுரிந்த நிமிஷா பிரியா ஏமனில் சொந்தமாக ஒரு கிளினிக் தொடங்க வேண்டும் என விரும்பியுள்ளார். ஆனால் yeman நாட்டின் சட்டத்திட்டத்தின்படி ஒருவர் நிறுவனம் தொடங்க வேண்டும் என்றால் அதில் உள்நாட்டைச் சேர்ந்தவரின் பங்கு இருக்க வேண்டும். அதனால் நிமிஷா yeman நாட்டைச் சேர்ந்த தலால் அப்தோ மக்தி என்பவருடன் பங்குதாரர் அடிப்படையில் ஒரு கிளினிக்கை திறந்துள்ளார். தொடர்ந்து கிளினிக் நல்ல முறையில் செயல்பட்டு வந்த நிலையில் சில காலம் கழித்து நிமிஷாவை ஏமாற்றி அவரது சொத்துக்களை தலால் அப்தோ மஹ்தி அபகரித்ததாக கூறப்படுகிறது. நாளடைவில் தலால் அப்தோ மஹ்தி நிமிஷா பிரியாவின் பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைத்துக் கொண்டு உடல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த நிமிஷா இது குறித்து yeman நாட்டு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். ஆனால் நிமிஷா கூறிய புகார் பொய் என போலியான ஆதாரங்களை தலால் அப்தோ மஹ்தி போலீசாரிடம் காட்டியுள்ளார். அதன் பிறகு தவறாக குற்றம் சாட்டியதற்காக ஒரு வாரம் நிமிஷா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பின்பு சிறையிலிருந்து வெளியே வந்த நிமிஷா தலால் அப்தோ மஹ்தியிடமிருந்து எப்படியாவது தப்பிச் செல்ல வேண்டும் என்பதற்காக தலால் அப்தோ மஹ்திற்கு மயக்க மருந்தை ஊசியின் வழியே செலுத்தியுள்ளார். ஆனால் மயக்க மருந்து ஓவர்டோஸ் ஆனதால் துரதிருஷ்டவசமாக தலால் அப்தோ மஹ்தி உயிரிழந்துள்ளார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக நிமிஷா கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை வழங்கி அந்த நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து நிமிஷா தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனிடையே ஏமனில் உள்நாட்டு போர் நிலவி வரும் சூழலில் yeman அதிபர் நிமிஷாவிற்கு மரண தண்டனை நிறைவேற்ற உத்தரவிட்டதாக தகவல் வெளியானது. அதே சமயம் yeman நாட்டில் ஷரியா சட்டம் அமலில் இருப்பதால் குருதிப்பணம் என சொல்லப்படும் பிளட் மணி மூலம் ஒருவர் வழக்கில் தன்னை அறியாமல் தவறு செய்யும் பட்சத்தில் அவர் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு குறிப்பிட்ட தொகையை வழங்கி பிறகு அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்ட பின்பு மன்னிப்பு வழங்கினால் தண்டனையை குறைக்கவோ அல்லது முழு தண்டனையை ரத்து செய்யவோ வாய்ப்புள்ளது. இது yeman உள்ளிட்ட மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகளில் அமலில் இருப்பதாகும். இதனிடையே நிமிஷாவை மீட்டு india அழைத்து வர வேண்டும் என அவரது தாய் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதேபோல சேவ் நிமிஷா என்ற ஹேஷ்டேகும் சர்வதேச அளவில் வைரலாகி வருகிறது.
இது குறித்து பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சகம், இந்த விவகாரத்தை தொடர்ந்து கவனித்து வருகிறோம். சட்டப்படி அரசு என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அது அனைத்தையுமே இந்திய அரசு மேற்கொண்டு வருகிறது என தெரிவிக்கப்பட்டது. அண்மையில் ஏமன் அதிபர் நிமிஷாவின் மரண தண்டனையை உறுதி செய்ததால் ஜனவரி மாதம் இறுதிக்குள் அவரை தூக்கிலிட வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் இந்த தகவல் முற்றிலும் தவறானது என ஏமன் தூதரகம் மறுத்துள்ளது. மேலும் ஏமன் நாட்டின் அதிபர் ரஷீத் அல் அலிமி நிமிஷாவின் மரண தண்டனை தற்போது வரை உறுதி செய்யவில்லை என விளக்கமளித்துள்ளார். அதேபோல நிமிஷா பிரியா விவகாரத்தில் தங்களால் முடிந்த அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என ஈரான் உறுதியளித்துள்ளது. நிமிஷா பிரியா அடைக்கப்பட்டுள்ள சிறை அமைந்துள்ள ஏமன் தலைநகர் சனாவில் ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நிலையில் இந்த உறுதிப்பாட்டை ஈரான் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில்தான் மரண தண்டனையில் இருந்து நிமிஷா மீட்கப்படுவாரா என அவரைப் போலவே இந்தியாவும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறது.
On Nimisha Priya case, we are closely following the developments there. As we had told you earlier also that government is extending all possible help in the matter, and we'll see how things go forward from here.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.